மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ரெஸ்ட் விட்டாச்சு, வீடியோ போடுறதில்ல. காரணம், நம்ம தொடர்ந்து ஆன்மீகத்தில் குண்டலினி சக்தியை பற்றி, அதுக்கப்புறம் அஷ்டமா சித்துக்களை பற்றி, அதுக்கப்புறம் வரிசையாக 8 வகையான சித்துக்களுக்கும் 8 வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப இது வரைக்கும் யாரும் அஷ்டமா சித்துக்களை பற்றி அந்த அளவுக்கு விவரித்து சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் வந்து சொல்லியிருக்கேன், போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் சரி கொஞ்ச நாள் ரெஸ்ட் விடலாம், சும்மா சும்மா இந்த வீடியோ போடுறது, சும்மா சும்மா எத்தனை வியூவர்ஸ் போயிருக்குன்னு பார்க்குறது, அதெல்லாம் ஒரு மண்டை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டேன் ஆன்மீகத்தை பற்றி. அதுக்கப்புறம் சரி ஏதாவது போடலாம் அப்படின்னு யோசிக்கும்போது துறவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமானது துறவரம். இந்த துறவரம்ன்ற வார்த்தையவே பாருங்கள், துறவு அறம், அதில் ஒரு அறம் இருக்கிறது, புரியுதுங்களா? அதனால தான் திருவள்ளுவர் கூட அதை ரொம்ப முக்கியமாக எடுத்து அதுக்காண்டி ஒரு 10 திருக்குறள் எழுதினார், புரியுதுங்களா? துறவு அறம், அப்புறமா துறவரம், அது ஒரு வரம். கடவுள் எல்லாருக்கும் அந்த வரத்தை கொடுத்துட மாட்டார். ஆன்மீகத்தில் எத்தனையோ நிலைகள் உண்டு. ஆன்மீகத்தில் இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, கார் வச்சுருக்கான், பங்களா வச்சுருக்கான், கேட்டால் சாமியார்னு சொல்லிக்கிறான். அது ஒரு சாமியார் நிலை தான், புரியுதுங்களா? சாமியார் வந்து காரில் போகக்கூடாது, பங்களா வாங்கக்கூடாது அப்படின்றது நீங்கள் எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா துறவரத்தை பேஸ் பண்ணி தான் அதை சொல்கிறாங்க. ஆன்மீகத்தில் துறவரம் மட்டும் கிடையாது, பல நிலைகள் உண்டு. அதனால் வந்து துறவரத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பல சாமியார்களை வந்து குறை சொல்லுவோம். ஆனால் அது ஒரு வகையில் உண்மைதான். துறவரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆன்மீகத்திலே ரொம்ப ஹையஸ்ட் ஃபஸ்ட் ரேங்க் சாமியார் அப்படின்னு சொன்னாக்கா துறவியாக இருக்கணும். துறவியாக இருக்கணும்னா என்னென்னா, இப்போ காரு பங்களா இல்லாமல் இருக்கிறது ஒரு துறவரம் தான். அதே சமயம் காரு பங்களா வச்சுருந்தாலும் அதை அந்த செகண்டில் விட்டுட்டு வர தெரியணும். அந்த செகண்டில் அதை விட்டுட்டு வர தெரியணும். அப்படி வந்துட்டால் அவங்க உண்மையான துறவி தான். அவங்க காரில் போய்க்கலாம், எத்தனை வீடு வேணாலும் கட்டிக்கலாம், ஒரு ஏரோப்ளானை கூட வாங்கி விலைக்கு கூட வாங்கி வச்சுருக்கலாம். ஆனால் அடுத்த நிமிஷம் நான் அதை விடுறேன், எனக்கு அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வர தெரிஞ்சால் அவங்க உண்மையான துறவி தான், புரியுதுங்களா? ஆனால் அப்படி சேர்த்து காரு பங்களா வசதியாக வாழ்ந்து பழகிட்டா அதை விட்டுட்டு வர முடியாது, அதை விட்டுட்டு வர முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் காடுகளுக்குள்ளே போய் துறவியாக தவசியாக இருந்து வாழ்ந்தாங்க நம்ம முனிவர்கள். புரியுதுங்களா? அதனால நாம் இதெல்லாம் சேர்த்துட்டு துறவரம் இருக்கலாம்னு நினச்சி நம்ம அதெல்லாம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா சேர்த்ததுக்கப்புறம் அதை விட முடியாது, பற்று ஆகி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அதில் சேர்க்காம அதில் சேராமல் தன்னை தனித்து நிறுத்திக்கிறணும். அதுதான் நல்ல துறவரம். புரியுதுங்களா? இப்போ துறவரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் சொல்கிறேன். துறவரம் தேவையா? இப்போ ஒரு சாமியாருக்கு வந்து துறவரம் தேவைன்னு நீங்கள் சொல்லலாம், ஒரு முனிவருக்கு துறவரம் தேவைன்னு நீங்கள் சொல்லலாம். மக்களுக்கு எதுக்கு துறவரம்னு கேட்கலாம், கேள்வி வரும். புரியுதுங்களா? உண்மைக்கு சொல்லப்போனால் சிங்கிளாக சாமியாராவோ சாமியாராக இல்லாமல் சிங்கிளாக கூட வாழ்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு துறவரம் தேவையில்லை. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சமுதாயத்தில் சொசைட்டியில் இருக்கிறவங்களுக்கும் தான் உண்மைக்கு துறவரம் தேவை. துறவரம்னா சாமியாராக போகிறது துறவரம் கிடையாதுங்க. அந்த ஆசை இல்லாமல், அந்த பற்று இல்லாமல், என்னது என்னுடையது, எனக்கு மட்டும்தான் சொந்தம், என்னைய தவிர வேறு யாரும் வாழக்கூடாது, என்னைய தவிர வேறு யாரும் வெற்றி அடையக்கூடாது இந்த விளையாட்டில், என்னைய தவிர வேறு யாருக்கும் எந்த பெருமையும் போய் சேர்ந்துடக்கூடாது, இந்த எண்ணம் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் எல்லா வேலைகளும் செய்யலாம், எல்லா பணம் காசு பொருள் சேர்க்கை எல்லாமே இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து தனித்து நீங்கள் இருக்கணும். அதாவது இந்த துறவரம் வந்து மக்கள் மனசில் இருந்துச்சுன்னா தான், உண்மையிலே சொல்கிறேன், இது வரைக்கும் ஜாதியை ஒழிக்கிறதுக்கோ மதத்தை ஒழிக்கிறதுக்கோ எந்த விஷயத்தாலையும் முடியலை. ஆனால் ஒரு ஒரு மனிதருக்கும் இந்த துறவு மனப்பான்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜாதி ஒழியும், கண்டிப்பாக மதம் ஒழியும். புரியுதுங்களா? உண்மையிலே நல்ல துறவர மனப்பான்மை இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த ஜாதியோ இந்த மதமோ கண்டிப்பாக இருக்காது இங்கே. ஆனால் இங்கே இருக்கிற மதங்கள் எல்லாமே வந்து துறவரத்தை வச்சு மதத்தை பரப்பிடுறாங்க. மதத்தை வச்சு துறவரம் சொல்லலாம். எந்த மதத்தை வச்சு வேணாலும் துறவரத்தை போதிக்கலாம், அது சிறந்தது. அந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கணும், அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. ஆனால் துறவரத்தை போதிக்கிறேன்னு சொல்லிட்டு மதத்தை பரப்பக்கூடாது. இங்கே வந்து அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து உனக்கு துறவரத்தை தாரேன்னு சொல்லிட்டு மதத்தை தான் வளர்க்குறாங்க. துறவரத்தை போதிக்கிறேன்னு சொல்லிட்டு வேற ஏதோ வழியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. துறவரத்தை போதிக்க தேவையே இல்லையே, துறவரத்தை போதிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அது ஒரு மனப்பான்மை. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி துறவரம், துறவரம்ங்கிறது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு வரம். துறவு மனப்பான்மை வர்றதுக்கு எந்த குருவும் தேவையில்லை, எந்த குருவும் தேவையில்லை. எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுக்கு குரு?
புரியுதுங்களா? துறவரம்ன்றது எல்லா மனிதர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லதாக இருக்கும், ரொம்ப நிம்மதியாக வாழ்வீங்க. இந்த கோபம், இந்த பந்த பாசங்களால் ஏற்படக்கூடிய டென்ஷன், இது இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்தீங்கனாலே அன்னைக்கு இருந்து உங்களுடைய மனசில் நிம்மதியே இருக்காது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு நீங்கள் எதையாவது எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மனசில் நிம்மதி இருக்காது. இப்போ எனக்கு ஒரு பைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பைக் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு எப்போ நான் அதை எடுத்து வச்சேனோ அப்போவே நான் வந்து மாட்டிக்கிட்டேன். அந்த பைக்கு என் கூட தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பைக் ஏதாவது ஆகிடக்கூடாது, போகும்போது இடிஞ்சிடக்கூடாது, ஆக்சிடெண்ட் ஆகிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது, எவனா திருடிட்டு போயிடுவானோ, பைக் இன்ஜின் ப்ராப்ளம் எதுனா வந்துருமோ இப்படின்னு அது நல்லா தான் இருக்கும். அது இருக்கும்போதே இந்த இதெல்லாம் வந்துடும், இந்த எண்ணமெல்லாம் வந்துடும். இதுக்கு தான் வந்து துறவு மனப்பான்மை வேணும். பைக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன், தேவைக்கு வச்சுருக்கேன், போனால் போகட்டும், வேறு வாங்கிக்கிறேன், அவ்வளோதான். இந்த துறவு மனப்பான்மை எவ்வளவுக்கு நாம் இந்த மனசில் ஏற்படுத்திக்கிறோமோ அவ்வளவுக்கு மனிதம் வாழும். கண்டிப்பாக சொல்கிறேன், துறவரம் மனப்பான்மையை ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு மக்கள் ஆண் பெண் எல்லாரும் எவ்வளவுக்கு நாம் துறவு மனப்பான்மையை எடுத்துக்கிறோமோ அவ்வளவுக்கு இங்கே மனிதம் வாழும். அது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மதமோ இந்த ஜாதியோ என்றைக்குமே ஒழியாது. துறவு மனப்பான்மையை எல்லாரும் கையில் என்னைக்கு எடுக்கிறோமோ அன்னைக்கு தான் இந்த மதமும் இந்த ஜாதியும் அதனால் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளும் மாற்றமடையும், சமாதான நிலை ஏற்படும். புரியுதுங்களா? இப்போது துறவரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். துறவு மனப்பான்மை எதுக்கு வேணுங்கிறதையும் சொல்லிட்டேன். துறவு மனப்பான்மை நாம் வந்து கடவுளை அடையிறதுக்கோ ஞானம் பெறுறதுக்கோ பெரிய அளவில் தேவைப்படாது. நாம் மனுஷன் மனுஷனாக வாழணும் அப்படின்னாக்கா துறவு மனப்பான்மை வேணும். தியாக மனப்பான்மைன்னு கூட வச்சுக்கோங்க நீங்கள் அதை. புரியுதுங்களா? தியாக மனப்பான்மை, துறவு மனப்பான்மை ரெண்டும் ஒன்று தான். புரியுதுங்களா? சரி மக்களே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு துறவரத்தை பற்றி இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். அடுத்த காணொலியில் வேறு ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.